மேஷ ராசி அல்லது மேஷ லக்னக்காரர்களுக்கு உங்களுக்கு உங்களுடைய லக்னாதிபதியான செவ்வாய் வந்து தன்னுடைய வீட்டிலேயே விருச்சிக வீட்டிலேயே அஷ்டமஸ்தானத்துல இருக்கார். அவருக்கு கூட இருக்கிறது யாருன்னா உங்களுடைய மூன்று ஆறுக்கு உண்டான புத பகவான் போய் அங்க உட்கார்ந்துட்டு இருக்கார். வார ஆரம்பத்துல உங்களுடைய ஆறாம் இடமான கன்னியாராசியில அந்த வீட்டுக்கு உண்டான இடத்துலதான் வந்து சந்திரன் பிரயாணம் பண்றார். என்ன ஒரு மெயினான விஷயம் அப்படின்னு கேட்டா குரு பகவானுடைய வக்ரம், அது வந்து ஒரு மெயின் விஷயம். உங்களுக்கு வந்து ஒன்பது பன்னெண்டு இடங்களுக்கு உண்டானவர் குரு பகவான். அவர் போய் நான்காம் இடத்துல வக்ரமாக இருக்கிறார். வேற ஏதாவது ஒரு பூர்வீக சொத்தை விற்க போறேன் அப்படின்னா இந்த வாரம் எடுத்து பண்ணுங்க. ஒரு சொத்து வாங்க போறேன் அப்படின்னா இந்த வாரம் அதற்கு அருமையான காலகட்டம். ஏன்னு கேட்டீங்கன்னா நான்காம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம், இது மூணு ஒரு திரிகோணத்துல கனெக்ட் ஆகுது. செவ்வாய் தன் வீட்டுல உட்கார்ந்துட்டு இருக்க ஆறாம் இடத்திற்கு உண்டான, அதாவது கடன், நீங்க வாங்கக்கூடிய கடன்கள், இந்த மாதிரி வேலை சுமையை குறிக்கக்கூடியது, செய்யக்கூடிய உத்தியோகத்தை குறிக்கக்கூடியது, உங்களுடைய நோய், எதிரிகள், வழக்குகள், இது எல்லாம் ஆறாம் இடம், ருணரோக சத்ருஸ்தானம்னு சொல்லுவோம். அதற்கு உண்டான புதன் வந்து வக்ரம் பெற்று இந்த உங்களுடைய ராசிக்குள்ள, அதாவது எட்டாம் இடமான அந்த செவ்வாய் வீட்டுல அமர்றார். அப்ப இப்ப நீங்க வந்து ஒரு வீட்டை வந்து நான் டிஸ்போஸ் பண்ணிட்டு இன்னும் கொஞ்சம் ஒரு கடன் போட்டு நான் ஒன்று புதுசு வாங்க போறேன்னா அருமையா நீங்க அதை செயல்படுத்திக்கலாம். இல்ல ஒரு வீட்டை வித்து அதுல வரக்கூடிய பணத்தை வச்சு நான் வந்து கடன் அடைக்கணும் அப்படின்னா அதுவுமே அமையும். இப்ப ஏன்னா நான்கு எட்டு பன்னிரெண்டுங்கிற இடங்கள் என்னன்னா சொத்துக்களை வந்து நீங்க வித்து அதை வந்து ஒரு பணமாக்கிக்கிறதுக்கோ அதை கொண்டு ஒரு கடனை அடைக்கிறதுக்கோ உண்டான ஒரு யோகியதையும் உங்களுக்கு தரும். சொத்து பத்துக்கள் விஷயமான அந்த முடிவுகள் எல்லாம் இது வந்து நிலங்களும், நிலம் வச்சுட்டு இருக்கேன், லேண்டா இருக்கு, காலி மனையா இருக்கு, அதையும் நீங்க தாராளமா பண்ணிக்கலாம். உங்களுடைய சுயஜாதகத்தை பார்த்து அது என்ன செய்யணுமோ அதற்கு தகுந்த காலமாக இது அமைந்திருக்கிறது, செக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக மாற்றங்கள். மாற்றங்கள் மட்டுமே நன்மை தரக்கூடியதாக இருக்கும். ரொட்டீனா நான் இப்படிதான் பண்ணிட்டு இருக்கேன், அதை கொஞ்சம் மாத்தி செய்யறேன் அப்படிங்கும்போது அது ரொம்ப அழகா உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க இந்த வாரத்துல. ஆரோக்கியத்துல வந்து ஓரளவு கொஞ்சம் அக்கறையோட இருக்கணும் நீங்க. ஏன்னா சந்திரன் வந்து உங்களுடைய ஆஹ் ராசி லக்னத்துல வந்து அவர் இந்த வாரத்துல ஆறாம் இடத்துல இருக்கார். ஆரம்பத்துல ஆறில் இருக்கக்கூடிய சந்திரன் ஏழு எட்டு ஒன்பதாம் இடங்களை தாண்டும் பொழுது உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் வரும். வாரத்தினுடைய பிற்பகுதியில வரும். உங்களுக்கு பொதுவாகவே வந்து சந்திராஷ்டமம் எப்படி இப்போ பாதிக்க போறதுன்னா உங்களுடைய ஆரோக்கியத்துல வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மருத்துவ செலவுகளை கொடுக்கும். ரோகஸ்தான அதிபதியும் போய் எட்டாம் இடத்துல உட்கார்றாரு. அப்ப என்ன செய்வார்? கொஞ்சம் உடம்புல ஆரோக்கியத்துல தொந்தரவு கொடுத்து அதுக்காக சில விரயங்களை செய்ய வைப்பார். யாராவது சர்ஜரி மாதிரி விஷயங்கள்லாம் பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா இப்ப எடுத்து பண்ணிக்கோங்க. இல்ல ஒரு ஹாஸ்பிட்டல்ல வந்து போய் ஒரு நாள் அட்மிட் ஆயிட்டு ஒரு சின்ன ப்ரொசீஜர் பண்ணிட்டு வரணும், ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு போக சொல்றாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் ஜுரம் வரும், அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உடம்புல உஷ்ண சம்பந்தமான தொந்தரவுகளோ இது மாதிரி வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. ரத்தத்துல வந்து எந்த சத்துக்களுடைய குறைபாடு இருக்குங்கிறத கொஞ்சம் கவனமாக வச்சுன்னு பார்த்துக்கோங்க, அடிபட்டுக்காம பார்த்துக்கோங்க. அடுத்தது வியாபாரம் தொழில் வகையில உங்களுடைய பத்தாம் இடத்திற்கு உண்டான சனி பகவான் வந்து பனிரெண்டுல போறார். அவர் வந்து இந்த மாசத்தோடைய இறுதியில நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி வக்ரகதியிலிருந்து வெளியில வந்துருவார், நேர்கதிக்கு வந்துருவார். அப்ப தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல அந்த விட்டு போன இதெல்லாம் வந்து மலமள நீங்க இப்பவே செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இது வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு உண்டான காலம் அப்படின்னு நீங்க அதை எடுத்துக்கோங்க. ஏன்னா பத்து பதினொன்னுன்னு சொல்லக்கூடிய அந்த தொழில் ஸ்தானம், அப்புறம் உங்களுடைய அந்த லாபஸ்தானம், இது ரெண்டுத்துக்கும் உண்டான சனி பகவான் அவர் விரயத்துக்கு போவார். அப்போ வரக்கூடிய லாபங்களை வந்து நல்ல சேமிப்பாக மாத்திக்கோங்க. இப்பவே நல்ல விரயங்களை வந்து குறைச்சுண்டு இந்த காலகட்டத்தை நல்லபடியா நீங்க வந்து உபயோகப்படுத்திக்கோங்க. அடுத்தது வந்து ஒரு பூர்வீக சம்பந்தமான சொத்து பத்துக்கள் இதெல்லாம் இருக்கு அப்படின்னா ஒன்பதாம் இடத்திற்கு உண்டான குரு நாலுல போய் வக்ரமாகிறார். அவர் வந்து தன்னுடைய நீச்ச வீட்டை வந்து அவர் பார்க்கிறார். இப்போ குரு வக்ரம் எப்படி வேலை செய்யும் அப்படின்னு கேட்டா நான்காம் இடத்துல போய் அவர் வக்ரமாகிறார். ஒன்பதாம் அதிபதி போய் நாலுல வக்ரமாகும் போது என்ன செய்வாருன்னா அந்த அந்த அதாவது தன் வீட்டுக்கு ஒன்பதாம் இடத்திற்கு அவர் வந்து மறையிறார். ஆக்சுவலா ஒன்பதாம் இடத்திற்கு வந்து அவர் எட்டாம் இடமாக மறைகிறார். அப்பதான் நாலாம் இடத்துக்கு அவர் வர்றார். அப்போ தன் வீட்டுக்கு தான் மறையும் போது ஆஹ் அப்பா சம்பந்தமான விஷயங்கள்ல வந்து ஒன்றும் உங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷங்களோ இல்லைன்னா அவர் மூலமாக ஒரு பெரிய விஷயங்கள் உங்களுக்கு வரத்துக்கு உண்டான வாய்ப்புகளோ எதுவும் கிடையாது. அதனால இந்த மாதிரி சொத்து பத்துக்கள் பார்ட்டிஷன் இந்த மாதிரி பிரிச்சு வர்றது இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது முடிவு பண்ணணும்னா இப்போ அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் பண்ணுங்க. உகந்த காலமாக எப்போ வரும் அப்படின்னு கேட்டால் டிசம்பர் மாதத்திற்கு பிறகுதான் அதற்கு ஏற்ற காலமாக அது வரும். விட்டு போன விஷயங்களெல்லாம் அப்போ நீங்கள் பேசி முடிவு பண்ணிக்கலாம். அப்பாவோட ஆரோக்கியத்துல சில தொந்தரவுகள் வரும், அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. பலவிதமான தடங்கல்கள் அது எல்லாமே நீங்கி இந்த வாரம் வந்து உங்களுக்கு மாற்றத்துடன் ஏற்றம் கொடுக்கக்கூடிய வாரமாகத்தான் இருக்கிறது.